தமிழகம் வரும் மோடி அண்ணாமலையுடன் தனியாக சந்திப்பு, பிரதமரிடம் இருந்து எடப்பாடிக்கு வந்த மெசேஜ். இம்மாத இறுதியில் பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வர இருக்கிறார். தஞ்சை, தூத்துக்குடி ஆகிய இரண்டு இடங்களில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் வரும் பிரதமர் மோடி குறிப்பாக அரசு நிகழ்ச்சிக்காக மட்டும் வரவில்லை, சில அரசியல் நகர்வுகளுக்காகவும் இந்த இரண்டு நாள் பயணம் இருக்கும் என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியை மத்திய அமைச்சர் அமித்ஷா உறுதி செய்து இரண்டு மாதங்கள் ஆன நிலையில் இந்த கூட்டணியில் இன்னும் பாமக, தேமுதிக, டிடிவி தினகரன் போன்ற கட்சிகள் கூட்டணிக்குள் வருவது பற்றி உறுதிப்படுத்தாமல் இருக்கிறது. இதில் குறிப்பாக பாமகவுக்குள் அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் உள்ள பிரச்சனை உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. அதேபோன்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கூட்டணி குறித்து பேசுவோம் என்று அமைதி காத்து வருகிறார். அந்த வகையில் பிரேமலதா விஜயகாந்த் திமுக பக்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில் தற்பொழுது பிரதமர் மோடி நேரடியாக இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையிலான பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைத்து பாஜகவுக்கு கொண்டு வரும் வேலையையும் பிரதமர் மோடி செய்து வருவதாகவும், மேலும் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இருவரும் பிரதமர் மோடி மீது மிகுந்த மரியாதை வைத்துள்ளதால் மோடி தரப்பில் பேசினால் சமரசமாக வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. மேலும் பிரேமலதாவிடம் பிரதமர் தரப்பில் இருந்து பேச இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்கிற குழப்பம் நீடித்து வரும் நிலையில் அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று பல தடவை உறுதிப்படுத்திவிட்டார். எடப்பாடி தனித்து ஆட்சி அமைப்போம் என்று பேசி வருகிறார். இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் சமீபத்தில் பிரதமர் மோடியிடம் இருந்து எடப்பாடிக்கு மெசேஜ் பறந்து வந்திருக்கிறது. உளவுத்துறை மூலம் தமிழக அரசியல் நிலவரம் குறித்த தகவல் எடப்பாடியிடம் பகிரப்பட்டிருக்கிறது. கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்பதை தேர்தல் முடிந்ததும் பேசிக்கலாம். அதாவது அதிமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காது, கூட்டணி கட்சி ஆதரவு இல்லாமல் அதிமுக ஆட்சி அமைக்க முடியாது. அப்படி ஒரு சூழலில் கூட்டணி ஆட்சியை எடப்பாடி ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பதற்காக பிரதமர் மோடி தரப்பில் இருந்து தேர்தல் முடிவுகள் பின்பு கூட்டணி ஆட்சியா தனித்து ஆட்சியா என்பதை பேசிக்கொள்வோம் என எடப்பாடியிடம் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழகம் வரும் பிரதமர் மோடி பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையுடன் தனியாக சந்தித்து பேச இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே பிரதமர் மோடி தரப்பில் இருந்து அண்ணாமலையிடம் நீங்கள் பாஜகவின் பெரிய சொத்து, உங்களுக்கான பொறுப்பு உங்களை தேடி வரும் என்றெல்லாம் பேசியதாக கூறப்பட்ட நிலையில் இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வரும் பிரதமர் மோடி அண்ணாமலையை தனியாக சந்தித்து பேச இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.